Erode அருகே காவல் உதவி ஆய்வாளருக்கு சமூக வலைத்தளங்கள் மூலம் கொலை மிரட்டல் விடுத்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் கிருஷ்ணா தியேட்டர் அருகே போலீசார் ரோந்து பணியில் இருந்தபோது அதிவேகத்தில் வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது அந்த இளைஞர் அதிகமாக போதையில் இருந்ததோடு போலீசாருடன் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மேலும் உதவி ஆய்வாளர் சந்திரசேகர் என்பவருடன் தகராறில் ஈடுபட்டதோடு சமூக வலைதளம் மூலம் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததும் தெரிய வந்து உள்ளது. தொடர்ந்து விசாரணையில் பிடிபட்டவர் நாமக்கல் மாவட்டம் காவிரி ஆர் எஸ் பகுதியை சேர்ந்த ராஜா என்பதும் தெரிய வந்து உள்ளது. மேலும் பல்வேறு சட்டவிரோத செயல்களில் இவர் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து இளைஞரின் இருசக்கர வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து ஈரோடு டவுன் உதவி ஆய்வாளர் சந்திரசேகர் பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் இளைஞர் ராஜா தனக்கு கொலை மிரட்டல் விடுத்தது குறித்து புகார் அளித்தார். இதனை அடுத்து கொலை மிரட்டல், ஆபாச வார்த்தையில் பேசியது, அரசு ஊழியரை பணி செய்யாமல் தடுத்தது என மூன்று வழக்குகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் ராஜாவை கைது செய்து குமாரபாளையம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.